திரு அதிமுகவின் சார்பில் வழக்கறிஞர் சகோதரர் இளந்தமிழ் ஆர்வலன். இளந்தமிழ் ஆர்வலன், இன்றைக்கு அம்மையார் sasikala அவர்கள் பேசுகின்ற போது நான் ஏற்கனவே என்னுடைய தலைப்பில் சில முன்னுரைகளை கொடுத்தேன். அவர் ஒரு வலிமையான கருத்தை வைத்தார். இதுதான் எனது முழுநேர இணைப்பு பணியாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று அவருடைய வார்த்தைகள் தமிழ்நாட்டில் அதிமுகவை தாண்டியும் ஒரு விவாத பொருள் மட்டுமல்ல, ஒரு புத்துணர்ச்சியும் ஏற்படுத்தியிருப்பதாக இந்த புத்தாண்டில் பார்க்கலாமா? உங்களின் பார்வை எப்படி தோழர் இளந்தமிழ் ஆர்வலன்?
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஜெயா தொலைக்காட்சி நிகழ்ச்சி நடத்தக்கூடிய உங்களுக்கும் நம்முடைய விருந்தினர்கள் அனைவருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுடைய சார்பில் புத்தாண்டு வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க நன்றி.
இன்றைக்கு அம்மா அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல தெரிவித்த விஷயங்கள்ல ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, அம்மா அவர்கள் சொன்னது, எங்களுடைய இருவரும் தலைவர்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விட்டு சென்ற பணியை நாங்கள் மேற்கொண்டு நடத்தி செல்லுவோம். அதே அந்த அந்த நோக்கத்தில் 2026ஆம் ஆண்டு அம்மா அவர்களுடைய ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் அமைப்பது என்கின்ற லட்சியத்தை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்கின்ற ஒரு உறுதியான ஒரு செய்தியை தெரிவிச்சிருக்காங்க. இப்போ செய்தியாளர்கள் பல்வேறு கேள்விகளை முன்வைத்த போது, முக்கியமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுடைய அரசியல் நடவடிக்கைகள் குறித்து கேட்டபோது மிக முக்கியமாக ஒரு மிக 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 முக்கியமான ஒரு செய்தியை தெரிவிச்சிருக்காங்க. அது என்னன்னா, 1000 பேர் 1000 சொல்லலாம். நீங்க கூட உங்க முகப்புரையில சொன்னீங்க, ஒரு நாள் செய்திக்காக அவசரப்பட்டு வார்த்தைகளை சிந்துகின்ற அந்த பழக்கம் உடையவர்கள் நான் கிடையாது, 40 ஆண்டு கால அரசியல் அனுபவம் பெற்றவள் என்பதை அம்மா அவர்கள் மிக அழகாக ஆணித்தரமாக எடுத்து சொல்லியிருக்காங்க.
நிச்சயமாக நிச்சயமாக.
அதுல இந்த கட்சி உறுப்பினர் பற்றியெல்லாம் கேட்கின்ற அளவிற்கு ஒரு நிலை வந்த போது அம்மா அவர்கள் தெளிவா சொன்னாங்க, எங்க கட்சியில இதற்கெல்லாம் இந்த சர்வாதிகாரத்திற்கு இடம் இல்லை, யாரோ ஒரு தனிநபர் நினைக்கின்றதுனால் அதுவே ஒரு இறுதி தீர்ப்பாகிவிட முடியாது, இறுதி எஜமானர்கள் மக்கள்தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த அளவிற்கு தொண்டர்கள் எடுக்கின்ற முடிவுதான் மிக சக்தி வாய்ந்தது என்பதை அம்மா அவர்கள் அறுதியிட்டு உறுதியாக, அதே நேரத்தில் மிகுந்த மென்மையாக எளிமையாக மக்களுக்கு புரிகின்ற வகையில சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா
அதாவது இந்த இந்த இதெல்லாம் சீப்பை ஒழித்து வைத்து விட்டு கல்யாணத்தை நிறுத்தி விடலாம் என்று நினைக்கக்கூடிய சில பரிதாபத்திற்குரியவர்களுடைய நிலையை பார்த்து நம்ம வந்து எப்படி என்ன ரியாக்ட் பண்றதுன்னே தெரியல. அந்த மாதிரி சில விஷயங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த 2025ஆம் ஆண்டு இந்த சலசலப்புக்கெல்லாம் ஒரு மிக உறுதியான மிக சக்தி வாய்ந்த முற்றுப்புள்ளியை வைத்து இதய தெய்வம் நம்முடைய புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் சரியான தீர்வை கொடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் அரியணையில் ஏற்றுகின்ற அந்த அளப்பரிய பணியை செய்து முடிப்பார் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. தொண்டர்களுடைய பலம் மட்டுமல்ல, நீங்க சொன்னது போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லா இடத்திலையும் போனா எப்போ கழகத்தை அம்மா அவர்கள் ஒருங்கிணைப்பார்கள், ஒன்று சேர்ப்பார்கள் என்று மக்கள் இந்த விளம்பர திமுகவினுடைய இந்த சர்வாதிகார ஆட்சியில துடிதுடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் மீண்டும் அம்மா அவர்களுடைய ஆட்சி அமைந்தால்தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் என்ற உறுதிப்பாட்டோடு அவங்க கேட்கிறாங்க.
கண்டிப்பா
இதை ஒன்றிணைக்க வேண்டும் என்று சொன்னால் அது புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் அவங்களால மட்டும்தான் முடியும் என்பதை மக்கள் மிக தெளிவாக உணர்ந்து எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்காங்க என்பது இது ஒன்றும் மிகைப்படுத்தப்பட்ட கருத்து இல்லை, இது இயல்பான கருத்து தான்.
ம் ம் ம்
இது மட்டுமல்லாமல் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடப்பு அரசியல், அது அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த பெண் குழந்தைக்கு ஏற்பட்ட அந்த பாலியல் வன்கொடுமையாக இருந்தாலும் சரி, சாதாரண சாமானிய மக்களுக்கு குடிதண்ணீர் கிடைக்கக்கூடிய அந்த டீசாலினேஷன் ப்ராஜெக்டை எந்த அளவுக்கு இவங்க கவனக்குறைவாக நடத்தி கொண்டு விழாக்கள் நடத்தி கொண்டு, அதனாலதான் பல பேர் வந்து மன்னராட்சியா என்று இந்த ஆட்சியை விமர்சிக்கிறாங்க.
கண்டிப்பா
மன்னர்கள் எல்லாம் வந்து விழா நடத்தி கொண்டு விருந்துகள் உபசரணை செய்து கொண்டு அப்படியே கேளிக்கைகளையே ஈடுபட்டு கொண்டு மக்களுக்கு என்ன நடக்கிறது என்று தெரியாமல், தாங்கள் தீட்டிய திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறதா என்பதெல்லாம் தெரியாமல், மந்திரி பிரதானிகளிடத்துல என்ன மாத மும்மாறி பொழிந்ததா என்று கேட்டுக்கொண்டு எப்படி ஒரு ரொம்ப அலட்சியமாக தங்களுடைய அந்த ஆட்சி அதிகாரத்தை செலுத்துவார்களோ அதே மாதிரி தான் இந்த விளம்பர திமுக நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் மிக தெளிவாக தன்னுடைய இந்த செய்தியாளர் சந்திப்புல அவங்க தெரிவிச்சிருக்காங்க.
கண்டிப்பா. சரி,
இன்னும் சட்ட ஒழுங்கு பற்றி, இந்த நிர்வாகத்தினுடைய சீர்கேடு பற்றி, திமுகவினர் செய்யக்கூடிய ஒரு சாதாரண வட்ட செயலாளராக இருந்தாலும் கவுன்சிலராக இருந்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய அராஜகங்களை எல்லாம் அங்கங்கே ஒரு மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் இன்றைய செய்தியாளர் சந்திப்புல கூட அம்மா அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள்.
பேசுவோம்.
இதை போன்ற நிறைய விஷயங்கள் நம்ம வந்து விவாதிக்க வேண்டியது.
சிறப்பு இளந்தமிழ் சார். பல்வேறு கேள்விகளுக்கு அவர் ஒரு புத்திசாலித்தனமாகவும் விவேகத்தோடும் அவருடைய பதிலை நாங்கள் அவதானிக்க முடிந்தது. நம்முடைய துரைக்கருணா அவர்கள் அதைத்தான் சொன்னார். இரட்டை இலை சின்னம் குறித்து தேர்தல் ஆணையங்கள் குறித்தும் அவரிடத்தில் கேள்வி எழுப்புகின்ற போது அதற்கும் அவருடைய பதில், பொறுமையை கையாளுங்கள், அவசரப்பட வேண்டாம். இதுதான் அந்த ஒற்றுமையின் ஊற்று, அதாவது ஒரு ஊற்றாக நான் பார்க்கின்றேன். உங்களுடைய நிறைவு கருத்தை எப்படி பார்க்கிறீர்கள்?
சொல்லுங்க சார்.
அதுதான் பெரும்பாலும் செய்தியாளர்கள் மீண்டும் மீண்டும் இந்த ஒருங்கிணைப்புக்கு என்ன செய்தீர்கள், சின்னம் என்னவாகும் என்கின்ற கேள்வியெல்லாம் ஒரு பரபரப்பு செய்திக்காக, ஒரு நாள் செய்திக்காக அவர்கள் எப்படியாவது ஒரு வார்த்தையை பிடுங்கி எடுத்து விட முடியாதா என்ற நோக்கத்துல தான் செய்யறாங்க. நீங்க சொன்னது போல அது அவர்களை குறை சொல்லி பயனில்லை.
தப்பில்லை, தப்பில்லை.
ஏன்னா நிர்வாகத்துல என்ன சொல்றாங்களோ ஒரு அந்த நிகழ்ச்சியினுடைய டிஆர்பி கணக்குல வச்சு ஏதாவது ஒரு பரபரப்பு செய்தியை உருவாக்க வேண்டியது ஏன்னா இன்றைய நிலையாக இருக்கிறது. ஆனால் அம்மா அவர்கள் அதையும் தெளிவாக சொல்லி, நான் 40 ஆண்டு காலம் அரசியலில் இருக்கிறேன், இந்த கட்சியில் இருக்கிறேன், என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் இந்த நல்ல அணுகுமுறையை மேற்கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களை சரியான நேரத்தில் மிக நேர்த்தியா செய்வாங்க. இப்போ ஒரு கட்சியை ஒருங்கிணைப்பது என்பது ஏதோ எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று எடுத்து முடிக்கக்கூடிய விஷயம் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுல பல்வேறு வேலைகள் இருக்கு. அதையெல்லாம் வெளியே விவரிச்சுட்டு இருக்க முடியாது. அரசியல்ல இன்றைக்கு செய்தியில ஊடகத்துல விவாதிக்கக்கூடிய விஷயங்கள் மாத்திரமே அரசியல்ல நடக்கிறது இல்லை. பின்னணியில எவ்வளவோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்ப குறைந்தபட்சம் அம்மா அவர்கள் இன்னைக்கு இந்த நேர்காணல்ல அவங்க சொன்ன போது, இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய நிலை பத்தி சொல்லும் போது, எங்கேயோ டெல்லியில இருக்கிற மகளிர் ஆணையம் இதுல உள்ள தலையிடுறாங்க, தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய மகளிர் ஆணையம் அந்த கேட்டுக்குள்ளே நுழையலேன்னு ஒரு ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
அது ஆணி அடித்தார் போல ஒரு கேள்வி. எதுக்கு இங்க மகளிர் ஆணையம் இருக்கு? எனவே ஒரு சின்ன கேள்வியை கேட்டாலும் அதுல அவ்வளவு ஆழமான அரசியலும் ஆழமான அர்த்தமும் பொதிந்திருக்கிறது.
கண்டிப்பா
இது அம்மா அவர்களுடைய அந்த அனுபவம். நீங்க சொன்ன அம்மா புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் பாடம் பயின்ற பல்கலைக்கழகம் என்பது அகில இந்திய அரசியலையே போயஸ் கார்டன் நோக்கி திரும்பி பார்க்க வைத்த ஒரு அற்புதமான ஆளுமை இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அந்த பல்கலைக்கழகம். அவர்களிடம் பாடம் படித்தவர்கள் ஒரு தோழியாக, தாயாக, சகோதரியாக, தாதியாக எல்லாமுமாக அம்மா அவர்களோடு ஏற்றத்திலும் தாழ்விலும் மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் வெற்றியிலும் தோல்வியிலும் நிழல் கூட இதய தெய்வம் அம்மா அவர்களை விட்டு விலகி இருக்கும். ஆனால் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் அந்த நிழலை விட அதிக நேரம் நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களோடு அவர் பின்பற்றி இருந்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்போ ஒரு இவ்வளவு ஒரு தலை சிறந்த ஆளுமை, மிகச்சிறந்த ஒரு நிர்வாகத்தை தமிழ்நாட்டுல கொடுத்த, சட்டம் ஒழுங்கை அவ்வளவு கட்டுப்பாட்டுல வைத்திருந்த, எல்லா அதிகாரிகளும் தனக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு ஆளுமையை செலுத்திய தலைவியோடு ஒரு 30 ஆண்டு காலத்துக்கு மேலாக எல்லாமுமாய் இருந்த இதய தெய்வம் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களிடம் இந்த முதிர்ச்சி மிளிர்வதை, அவர்களுடைய அனுபவம் வெளிப்படுவதை நாம் வியப்போடு பார்க்க தேவையில்லை.
கண்டிப்பா. கண்டிப்பாக
இதை நல்ல அறிவு கூர்மை உள்ள யாராலும் அவதானித்து புரிந்து கொள்ள முடியும் என்பதுதான் நம்முடைய புரிதலாக இருக்கிறது.
கண்டிப்பாக
இந்த அற்புதமான தலைமை இந்த இடைப்பட்ட காலத்துல இவ்வளவு ஒரு நேரடியாக தன்னுடைய ஆளுமையை இந்த அரசிலே செலுத்த முடியாமல் இருக்கக்கூடிய நிலை மாறும். அதற்கான பணிகளை கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் மிக நேர்த்தியாக செய்து வருகிறார்கள்.
கண்டிப்பாக
மிக விரைவில் நல்ல செய்தி கிடைக்கும். தமிழ்நாடு ஒரு அற்புதமான ஆட்சியை அம்மா அவர்களுடைய தலைமையிலே, புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுடைய தலைமையிலே மேற்கொள்ளும் அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்தாக நான் வைக்க விரும்புகிறேன்.
சிறப்பு சார். ரொம்ப இளந்தமிழ் சார், ரொம்ப நன்றி சார்.